எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், டெல்லி கனகாமரமும் சாதாரண நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அந்த கனகாமரம் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். இது நிறைய விதை விழுந்து விழுந்து தோட்டத்தில் நிறைய முளைச்சிருக்குது. நம்ம நான் ஆர்டினரி கனகாமரத்தை விட இந்த டெல்லி கனகாமரம் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடுது. இன்னும் கலர் நல்லா காம்பு நல்லா நீளமாக இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் அது அழகாக இருக்குது. நம்ம நாற்று எடுத்து நல்ல ஒரு பாட்டில் வச்சிட்டோம்னா, நான் விதை கூட நம்ம என்ன செய்யலாம்னா, சைடில் நிறைய விதையை கலெக்ட் பண்ணி ஒரு டம்ளரில் எடுத்து அந்த விதையை வந்து தண்ணியில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விதையெல்லாம் கீழே வெடித்து கீழே போய் தங்கிடும். தண்ணிக்கு கீழே மர வேஸ்ட்டானதெல்லாம் வே மேலே வந்துடும். அப்புறம் நம்ம நல்ல விதையை எடுத்து நல்ல ஒரு கோகோ பீட்டு, மண்புழு உரம் அல்லது சாதாரண தோட்ட மண் கலந்த ஒரு கலவையை ஒரு தொட்டியில் கொட்டி, தொட்டியில் வந்து ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் தண்ணி வெளியேறத்துக்கு. அதில் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா கொஞ்சம் அப்படியே அந்த தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விதையை எடுத்து கொட்டி ஸ்ப்ரே ப அப்படியே கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேலே கொஞ்சம் மண்ணை தூவி விட்டுட்டோம்னா ஒரு த்ரீ டேஸ்லேயே நல்லா முளைச்சிரும். முளைச்ச பிறகு நம்ம எடுத்து நல்லா நாற்று வந்துடும். அது கொஞ்சம் ஒரு ஜான் வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம எடுத்து நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அங்கே வச்சுக்கலாம். இப்போ அதிகமாக யாரும் கனகாமரம் யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு சிலர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் டெல்லி கனகாம்பரம், இந்த ஆர்டினரி கனகாம்பரம், அடுத்து மஞ்சள் கனகாம்பரம் மூணுமே இருக்குது. ரொம்ப நாளாக இருக்குது.